கேரட் பொரியலா வேண்டவே வேண்டாம்னு சொல்கிறவங்க சாப்பாடுக்கு carrot poriyal மட்டும் போதும்னு சொல்கிற அளவுக்கு டேஸ்டான ஒரு ரெசிபியோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சூடானதும் கடுகு, பொடியாக நறுக்கிய பச்சை மிளகா, பொடியாக நறுக்கிய பல்லாரி, பொடியாக நறுக்கிய கேரட் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஓரமாக எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையே ஃபஸ்ட்டே போடலைன்னு ஒரு டவுட்டு வரும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே போட்டிருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்மெல் அடிக்கும். இதுவே நீங்கள் கேரட் போட்டதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா லைட்டான ஸ்மெல்லோட ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலையும் இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். இதே இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். கேரட்டில் இருக்க ரெண்டு டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். பொரியல் பண்ண போகிறீங்கன்னா கேரட்டை தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வச்சு கழுவ வேண்டாம். பொரியல் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அலசிட்டு ட்ரைன் பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறம் பொரியல் பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சொத சொதன்னு இருக்க பொரியலுக்கு கேரட்டோட தொலியை சொரண்டுறதை விட நம்ம பீல் பண்ணி பொரியலுக்கு சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மிளகா வத்தலை பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுதான் இந்த பொரியலோட ஹைலைட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.